கொழும்பு கஹாத்துடுவ பகுதியில் வைத்து வெள்ளை வேனில் கடத்தப்பட்ட பதினைந்து வயதுடைய சிறுவன் ரத்தினபுரி பகுதியில் வைத்து வேனில் இருந்து குதித்து தப்பிச் சென்ற சம்பவம் நேற்று புதன்கிழமை பதிவாகியுள்ளது. சிறுவனை கடத்தியதாக கூறப்படும் நபர்களை கைது செய்ய சிறப்பு விசாரணை ஆரம்பித்துள்ளதாக கஹாத்துடுவ போலீஸ் நிலைய உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
பிலியந்தலையில் உள்ள ஒரு தேசிய பாடசாலையில் தரம் பதினொன்றில் கல்வி கற்கும் குறித்த சிறுவன் நேற்று மாலை நான்கு மணியளவில் பிரத்யேக வகுப்பில் கலந்து கொள்வதற்காக தனது சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது கஹாத்துடுவ மயானத்திற்கு அருகில் வைத்து வெள்ளை வேனில் வந்த குழுவினரால் சைக்கிளுடன் கடத்தப்பட்டதாக போலீசாரிடம் சிறுவன் வாக்குமூலம் அளித்துள்ளார்.